திருச்சிற்றம்பலம். திருமால், சுந்தரர், அப்பர், சேக்கிழார் முதலானோர் வழிபட்ட ஈசன் உறையும் திருத்தலம் திருக்கச்சூர். இந்திரன் ஒரு சாபத்தினால் நோயுண்டாகி அவதிப்பட்டான். தேவலோக மருத்துவர்களான அஸ்வினி தேவர்களால் நோயை குணப்படுத்த முடியவில்லை. நாரதரின் ஆலோசனை பெற்று மருந்துமலை என்னும் மலையில் குடியிருக்கும் சிவபெருமானையும் அம்பாளையும் அஸ்வினி தேவர்கள் வழிபட்டனர். அவர்களுக்கு சிவபெருமான் மருந்து இருக்கும் இடத்தை காட்டி அருள் புரிந்தார். அஸ்வினி தேவர்கள் இந்திரனின் நோய் தீர்த்தனர். நோய் தீர்க்க மருந்து கொடுத்ததால் இத்தல இறைவன் மருந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். மருந்தை எடுத்துச் செல்ல அம்பாள் ஒளியை பரப்பியதால் இருள் நீக்கி அம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். திருச்சிற்றம்பலம். சிறப்பு வாய்ந்த அருள்மிகு இருள் நீக்கி அம்பாள் உடனுறை மருந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் தென்கைலாய பக்தி பேரவையின் சார்பில் உழவாரப் பணி வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. மேலும் இந்த உழவாரப் பணியில் கலந்து கொள்ளும் அடியார்களின் உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்தும் வகையில் இலவச யோக பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படும். இந்த உழவார பணியில் கலந்து கொண்டு சிவனின் பேரருளையும் குருவின் திருவருளையும் பெற தியான அன்பர்கள், சிவனடியார்கள், பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இதில் பங்கு பெற விருப்பமுள்ளவர்கள் இங்கு கொடுக்கப்பட்டுள்ள இணைய முகவரியில் பதிவு செய்யலாம். பதிவு செய்ய கடைசி தேதி ஜூன் இருபத்தி எட்டாம் நாள். திருச்சிற்றம்பலம்.